கவி என்பது ஆர்வமுள்ள ஒரு சிறிய முயல். அவள் குளோவர் மெடோவின் விளிம்பில் ஒரு அழகான குடிலில் வாழ்ந்தாள். அவளுக்கு ஒளிரும் பொருட்களை சேகரிக்க விருப்பம். தட்டாணிகள், கற்கள், பட்டன்கள், பாட்டில் மூடிகள் எல்லாம். ஒரு மாலை புல்வெளியில் குதிக்கும்போது மண்ணில் ஒளிரும் ஒரு சிறிய வெள்ளி பட்டனை கவி கண்டாள். வாவ்! இது என்ன பட்டன் என்று அவள் ஆச்சரியமடைந்தாள். அவள் அதை எடுத்து வைத்ததும் அந்த பட்டன் ஒளிர்ந்தது, சுழன்றது. பின் ஒரு ஒளிக்கதிர் அவளை சுற்றி கொண்டு வந்தது. அடுத்த கணம் கவி இரவு கடலில் மென்மையான மேகத்தன்மேல் நின்றாள். அவளருகே ஒரு நட்பான விண்மீன் பறந்து வந்தது. வணக்கம். இது நட்சத்திர உலகம். இந்த பட்டன் மாயமாயுள்ளது. மிக அன்பானவர்கள் மட்டுமே இதை இயக்க முடியும். கவி மகிழ்ந்தாள். விண்மீன்களில் ஊர்ந்தாள், சந்திர மெத்தைகளில் பாய்ந்தாள், புதிய நண்பர்களைச் சந்தித்தாள். திகோ, ஜொலிக்கும் காமெட். லூனா, தூங்கும் சந்திர பட்டாம்பூச்சி. அந்த மந்திரமான இரவுக்குப் பிறகு லூனா மென்மையாக சொன்னாள். வீட்டுக்குத் திரும்ப நேரமாச்சுயூட். வீட்டுக்குத் திரும்பிய கவி அந்த மாய பட்டனை தனது பொக்கிஷ பெட்டியில் வைத்தாள். அந்த நாள் முதல் யாராவது சோகமாக இருந்தால் அவள் அவர்களுக்கு ஒரு ஒளிரும் பொருள் கொடுத்து புன்னகையைக் கொடுப்பாள். ஏனெனில் அவளுக்குத் தெரிந்தது. கதையின் நெறிமுறை. சிறிய அன்பு கூட வானத்தை தொட்டிட செய்யும்.